எந்த திதியில் பிறந்தவர்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டால் வெற்றி கிடைக்கும் என்று பார்ப்போம். பிரதமை அன்று பிறந்தவர்கள் அம்பிகைக்கு நெய் படைத்து வழிபட வேண்டும். துவிதியை அன்று பிறந்தவர்கள் சர்க்கரை படைத்து வழிபட வேண்டும். திருதியை அன்று பிறந்தவர்கள் பால் படைத்து வழிபட வேண்டும். சதுர்த்தி அன்று பிறந்தவர்கள் பட்சணம் படைத்து வழிபட வேண்டும். பஞ்சமி அன்று பிறந்தவர்கள் வாழைப்பழம் படைத்து வழிபட வேண்டும். சஷ்டி அன்று பிறந்தவர்கள் தேன் படைத்து வழிபட வேண்டும். சப்தமி அன்று பிறந்தவர்கள் வெல்லம் படைத்து வழிபட வேண்டும். அஷ்டமி அன்று பிறந்தவர்கள் தேங்காய் படைத்து வழிபட வேண்டும். நவமி அன்று பிறந்தவர்கள் நெற்பொறி படைத்து வழிபட வேண்டும். தசமி அன்று பிறந்தவர்கள் கருப்பு எள் படைத்து வழிபட வேண்டும். ஏகாதசி அன்று பிறந்தவர்கள் தயிர் படைத்து வழிபட வேண்டும். துவாதசி அன்று பிறந்தவர்கள் அவல் படைத்து வழிபட வேண்டும். திரியோதசி அன்று பிறந்தவர்கள் கடலை படைத்து வழிபட வேண்டும். சதுர்த்தி அன்று பிறந்தவர்கள் சத்து மாவு படைத்து வழிபட வேண்டும். பௌர்ணமி அமாவாசை அன்று பிறந்தவர்கள் பாயாசம் படைத்து வழிபட்டால் மிக நன் உன்னதமானது.